லேட்டாகும். மாமா. உங்களெல்லாம் வீடியோ எடுக்கல. நீங்கள் ஸ்டைல் காட்டினாலும் நீங்கள் தெரிய மாட்டீங்க. மீன் மட்டும்தான் தெரியும்.
நாங்களாம் அரசியல் மாதிரி சட்டம் நாங்கள் தான் போடுவோம்.
ம்.
அது நாங்கள் தான் மீறுவோம்.
அரசியல் அது மாதிரி. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதோட எடையை குறித்து வந்து ஸ்டிக்கர் போடுறாரு பாருங்கள். 111 கிலோ ஒன்று. இதே என்னண்ணா? 97 கிலோ ஒன்று. இந்த உலகத்திலே சிறந்த முறையில் மீன் வெட்டக்கூடிய அளவுக்கு திறமை உள்ளவர் இவர். அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
எங்களுக்கு விளம்பரமே பிடிக்காது.
நான் சொல்ல மாட்டேன். ம். அப்படியே நிறுத்தணும், அப்படியே நிறுத்தணும்.
இணையும் இல்லை ஒரு மயிரும்.
இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய மரத்தை வெட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பீசி மீனை கொண்டு சிரிப்பு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
லூசு பிடிச்சவன் அந்த ஆளு.
உன் மாமன்ட்ட கொண்டு தள்ளிடுறேன் இன்னைக்கு.
தலையவா? தலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அது
பார்த்தாலே ஒரு மிருகத்தை பார்க்குற மாதிரி இருக்குது. இதில் உள்ள தலையை எப்படி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது?
வகைரா, அந்த வகைரா தான்.
மிருகத்து வகைராவா? ஆமாம், மிருகம்தான்.
இது இருக்குது திருக்கா.
ஆ.
திருக்கா மீனை வெட்டி ஒருத்தன் கேஸை கொடுத்து,
ஆ.
அது வந்து ரெண்டு கொம்பு வச்சிருக்காது, மிருகத்தை வகைரா சேர்ந்து சொல்லிட்டு போட்டுக்காரன் மேலே கேஸை கொடுத்து, வாங்கின மேலே கேஸை கொடுத்து.
ம், உங்கெல்லாம் உள்ளே தள்ளணும் போல அப்போ.
I don't care.
ம்.
நான்
அப்படி பார்த்தா கடலில் உள்ளது எதையுமே பிடிக்கக்கூடாதுண்ணே.
இந்த பக்கம் தான் கேஸ் போவோம்.
எந்த பக்கமாக இருந்தாலும் சரி.
கேஸ்
திருக்க மீன் வந்துட்டு கேஸ் கொடுக்குறாங்கன்னா, மிருகத்து இதுனா கடலில் உள்ளது எல்லாமே அப்போ எதில் சேர்ந்தது? எல்லாமே ஒரு உயிர் தானே.
இந்த எதனால் வந்துச்சு?
எதனால் வந்துச்சு?
நீங்கள் பிடிக்க போட்டாவில் தான் வந்துச்சு.
நாங்கள் பிடிக்கிற போட்டோம் இல்லையா? ஆமாம், அதுக்கு தான் போடுறோம். நல்லது எது கெட்டது எதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. இந்த மாதிரி சேனலை பார்த்துட்டாவது சமூக அக்கறை உள்ளவங்க யாராவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கல்ல. நம்மளை பொறுத்தளவு கடலுக்கு போகிறோம், மீன் வருது, பிடிச்சிட்டு வரோம், அவ்வளோதான் நம்ம.
செனை தானே
இல்லை, பாலை அது
இது? பாரு செனங்க.
இல்லைங்க, வெட்டுங்க. அது மீனே ஆண் மீன், சும்மா வந்துட்டு.
சரி விடுங்க. எனக்கு தான் மரியாதை கொடுக்கல, உங்களுக்கு தான் மரியாதை கொடுத்தேன்.
இதோ இருக்கு பாருங்க, இது பொன் மீன்.
தேவையில்லாமல்
இதை வெட்டுங்க, இதில் சனம் இருக்கும்.
கையை உள்ளே விட்டு இழுத்து கையை ஃபுல்லாக காயமாயிருச்சு.
ம்.
அப்புறம் இதுலேருந்து இது வேறு காய்ச்சல்.
ம். தம்பி, நம்ம லைனில் வந்துட்டு என்ன மாதிரி மீன் வெட்டுறதுக்கு ஆள் இல்லை அப்படி இப்படின்னு ஏதாவது பந்தா பண்ணுறாரா? பண்ணுறாரு தானே.
தூக்கி பாக்ஸ்ல.
பாருங்கள், ஒரு மீனை வெட்டுறதுக்கு 6 மணி நேரம் ஆகுது.
அதை எடுத்துட்டு அது மாதிரி வெளியே, அது மாதிரி வெளியடா.
தம்பி, மேஸ்திரி பார்த்துறீங்களா? நம்ம என்ன தான் கரெக்டாக செஞ்சாலும் அதை எடுத்துகிட்டு இதை வை, இதை எடுத்துகிட்டு அதை வைன்னு சொல்லுவாங்க. அதுதான்.
கொஞ்சம் வேலை இருக்குங்களா?
ஆ, இருக்கட்டுங்க.
சரி எடு, கை விட்டு
வேலை கொடுத்தாரு பார்த்தியா?
வீடியோ எடுக்கிட்ட கூட ஆம்லேட் போட்டு
அழிச்சு விடு அப்படியே. என்னது இது? கடலை முட்டடா இது? என்னடா கடலை அதுதான்.
தீபம்.
ஆ.
இதெல்லாம் ஒரு பீஸா வச்சுருக்கீங்க.
மீனோட காற்று பை ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு மீன் ரெண்டு பீஸ் ஒன்றா வச்சுருக்கேன். அது அது அது
இந்த மீனோட காற்று பை தான் இது. பாருங்கள்,
ஒன்றா தூக்கிட்டு போறியோ நாலு பேர் ஒன்றா தூக்கிட்டு போறியோ அது எனக்கு தெரியாது.
இது எல்லாமே.
எப்படி வந்து தூக்கிட்டு போகிறேன், தூக்கி போடு. ஆனால் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறது நல்லது.